Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் ஐந்து நான்காவது வசனத்திலிருந்து ஆறாவது வசனம் வரை உள்ள பகுதிகளை வாசிக்கும் போது ஒரு மனிதனுக்குள் இருந்து அகற்ற வேண்டிய ஏழு குணங்களை பற்றி அங்கு சொல்லப்படுகிறது. இது நம்மை விட்டு விலக்க வேண்டிய ஒரு காரியம். ஏனென்றால் தேவன் இப்படிப்பட்ட ஏழு காரியத்தின் மீது எப்படி அவர் செயல்படுகிறார் என்பதை குறித்தும் இந்த பகுதியிலே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏழு விதமான குணங்கள் அல்லது ஏழு விதமான மனிதர்கள். இந்த ஏழு காரியங்கள் என்ன என்பதை பார்க்க வேண்டுமானால், முதலாவது துன்மார்க்கர், இரண்டாவது தீமை செய்கிறவர்கள், மூன்றாவது வீம்புக்காரர், நாலாவது அக்கிரமக்காரர், ஐந்தாவது பொய் பேசுகிறவர்கள், ஆறாவது இரத்த பிரியரான மனுஷர், ஏழாவது சூது உள்ள மனுஷர். இந்த ஏழு குணங்களும் ஒரு மனிதனுக்குள்ளே காணப்படுமானால் அவனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது, ஆண்டவருடைய காரியம் எப்படி இருக்கிறது என்றால், துன்மார்க்கத்தில் தேவன் பிரியப்படுகிறவர் அல்ல. துன்மார்க்கமான காரியத்தை செய்கிறவன் மேல் தேவன் பிரியப்படுவதில்லை. தீமை செய்கிறவர்களை கர்த்தர் தம்மிடத்தில் சேர்த்துக் கொள்வதில்லை. வீம்புக்காரர்கள் வீம்புக்காரர்கள் கர்த்தருக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள். அக்கிரமக்காரரை கர்த்தர் வெறுக்கிறார். பொய் பேசுகிறவர்களை கர்த்தர் அழித்து போடுகிறார். இரத்த பிரியரான மனுஷரையும் சூது உள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை நம்மை விட்டு நாம் விலக்கிக் கொள்வோம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்ந்திடுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.